பாண்டேவோட சாணக்யாவோட ஐந்தாம் ஆண்டு துவக்க விழால மாண்புமிகு மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் ஒரு நீண்ட உரையாற்றியிருக்காங்க. நிறைய பேசியிருக்காங்க. ஸோ ஒரு சின்ன சின்ன ஸ்னிப்பட்டாக போட்டு போட்டு அவங்க பேசினதுக்கு பதில் சொல்கிறது தான் இந்த பதிவு. முதல் ஸ்னிப்பட் போடுறேன், பார்த்துட்டு வாங்க.
ரஃப்பாக எல்லாரும் ஒரே விதத்தில் போட்டுட்டு இருந்தாங்கன்னா யாரோ ஒருத்தர் தான் அதை பற்றி இன்னும் நல்ல டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணி இல்லைங்க இதுதான் விஷயம் அப்படின்னு முகத்தில் அடித்த மாதிரி சொல்லக்கூடிய திறமை இருந்த பத்திரிகையாளர்கள் ரொம்ப குறைச்ச பேர் தான். அது அவங்க தனியாக வழியில் வந்து ஒரு பத்திரிகையே நடத்தணும் அப்படின்னா அதுக்கு வேறு விதமான தைரியமும் இருக்கணும், பணமும் இருக்கணும், சப்போர்ட்டும் இருக்கணும். இல்லாட்டினாலும் நடத்தினவங்க இருக்காங்க. அதில் தான் தமிழ்நாட்டில் ஷோவை பற்றி நம்ம எப்போதும் மதி மரியாதையாக பேசணும். அவர் மீதையும் நிறைய தாக்குதல் நடந்துச்சு. அவர் துக்ளக்கு நடத்துறதுக்கும் கஷ்டப்பட்டார். பட் நம்மளுக்கு தெரியும், ஒரு ஆன்டி எஸ்டாப்ளிஷ்மெண்ட் வாய்ஸ் அப்படின்னா அதை எடுங்க, அதில் வரும். எந்த கட்சின்னு பார்க்காம உண்மையாக உண்மையாக எடுத்து சொல்வாங்க.
இதுதான் அவங்க சொன்ன மொதல் பொய். சோ அவர்கள் வந்து தைரியமானவர், திறமையானவர் அப்படிங்கிறதுல நம்மளுக்கு எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அவர் எந்த பக்கமும் சாயாம, கட்சி சாராம கருத்துக்கள் இதான் உண்மைன்னு சொன்னாருங்கிறது வந்து முழுக்க முழுக்க பொய். கலைஞர் எதிர்ப்பு, திராவிட எதிர்ப்பு, இந்த பாயிண்ட் ஆஃப் வியூல மட்டும்தான் அவரோட செய்திகள் அவரோட பத்திரிகையில வரும். இது வந்து தமிழ்நாட்டில் வந்து சின்ன குழந்தை கூட தெரியும். ஸோ அவர் ஒரு நல்ல பத்திரிகையாளர், தைரியமானவர், அதை நாங்கள் யாரும் மறுக்கலை. ஆனால் அவர் ஒரு வலதுசாரி சிந்தனையாளர், நிச்சயமா நடுநிலைமையாளர் கிடையாது.
ட்ரூ டெமோக்ரஸின்னா நம்ம தெருவில் போகிறவங்க கூட நாலு கேள்வி கேட்டாங்கன்னா நம்மளுக்கு சுருக்குங்கோ, ஐயோ ஆமாம் இவர் இப்படி கேட்குறாரு, என்ன விஷயம் அது அப்படின்னு. அதுதான் இன்னைக்கு சோஷியல் மீடியா மூலமாக நடக்குது. ஆனால் அதையுமே மிஸ்யூஸ் பண்ணுறவங்க இருக்காங்க. அதை அப்படி ஒரு பக்கத்தில் வச்சுட்டு நம்ம பார்த்தோம்னா யாரும் இன்னைக்கு சரியான கேள்வி கேட்குறவங்களுக்கு பதில் சொல்லாமல் போயிட முடியாது.
எப்படி எப்படி ட்ரூ டெமோக்ரஸியில் வந்து யாரும் ஒருத்தர் கேட்ட கேள்வியை வந்து கடந்து போக முடியாது பதில் சொல்லாம, இல்லையா? நிர்மலா சீதாராமன் அவர்களே வந்துட்டு மாணவர்களோட கடன் கலந்துரையாடல் நிகழ்ச்சியிலேயோ இல்லை இந்த மாதிரி பத்திரிகையாளர் சந்திப்புகள்லையோ எத்தனையோ கேள்விகளுக்கு முதல்ல அது வந்து பிஜேபி சப்போர்ட் மீடியாவாக தான் இருக்காங்க நார்த்தில். அவங்க கேட்குற கேள்விகளுக்கே பதில் சொல்லாமல் கடந்து போன வரலாறு நிறையா இருக்குது. யூடியூப்ல சும்மா சர்ச் பண்ணி பார்த்தா ஆயிரக்கணக்கான வீடியோ கிடைக்கும். சரி, இவங்களாவது வந்துட்டு பத்திரிகையாளர் சந்திப்புலாம் நடத்தி ஏதோ கே கேள்விக்கு வந்து பதில் சொல்றாங்க. பாரத பிரதமர் மோடி அவர்கள் அவரை நோக்கி கே கேட்கப்பட்ட எந்த கேள்விக்காவது பாராளுமன்றத்திலேயோ இல்லை ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தியோ பதில் சொன்னதா இந்த பத்து வருஷத்துல ஏதாவது ஒரு பதிவு இருக்கா? இதுல வந்து ட்ரூ டெமோக்ரஸியா?
ஒரு கரப்ஷன் இல்லாம பத்து வருஷம் ஓட்டியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி பத்து வருஷத்துல டெய்லி ஒரு கரப்ஷன் வந்துட்டு இருந்தது. அப்பவும் கேள்வி கேட்கல. எங்க இப்ப கரப்ஷனே இல்லாம இவங்க ஓட்டுறாங்க. ஆனா இங்க பார்த்தா போதை பொருளுங்கிறீங்க, ரெண்டு அமைச்சர் ஜெயிலுக்கு அனுப்பியிருக்கீங்க. ஆ? பண்ண முடியாத காரியத்துக்கு நான் முதல் ஃபைல் அதுதான் கையெழுத்து போடுவேன்னு சொல்றீங்க. எப்படிங்க முடியும்னு யாராவது கேட்டோமா?
எலக்டோரல் பாண்ட் விஷயம் வந்து உச்ச நீதிமன்றத்தில் டெய்லி பிரச்சனையாகி எஸ்பிஐக்கு பிரச்சனையாகி டெய்லி நியூஸ்ல இருக்கிற இந்த டைம்லேயே இவங்க இவ்வளோ தைரியமா கரப்ஷனே இல்லைன்னு சொல்றாங்க. கரப்ஷனே இல்லையா? இப்போ வியாபம் ஊழல் வந்து என்னது? பிடிஎஸ் ஸ்கேம்னு சொல்றாங்களே அது என்னது? ஆ அதுவும் அந்த வியாபம் ஊழல்ல வந்துட்டு அந்த வழக்கு சம்மந்தப்பட்ட நாற்பத்தி ஏழு பேர் வந்துட்டு நாற்பத்தி ஏழு பேர் மர்மமான முறையில செத்து போயிருக்காங்க. ஒருத்தர் கூட யார் கொன்னாங்க, எப்படி செத்தாங்க, என்ன ஏதுன்னு அதை பத்தி கேஸ் எல்லாம் ஒண்ணுமே முழு வீச்சுல வந்துட்டு யாருமே விசாரிக்க கூட இல்லை. இவ்வளோ ஊழலை வச்சுக்கிட்டு இப்படி சொல்றாங்க. அடுத்து வந்துட்டு போதைப் பொருள், குஜராத்ல இருக்கிற போர்ட்ல அதானியோட போர்ட் வழியா தான் போதைப் பொருள் இந்தியாவுக்குள்ள வருதுன்னு ஈவன் கோடி மீடியா கூட சொல்லுது. இது எல்லாருக்குமே தெரியும். இந்தியாவுக்குள்ள வரதுக்கான வழித்தடமே அங்கதான் இருக்கு. ஆனா இங்க இங்கேயாவது பிடிக்கிறாங்க. அங்க மாட்டினதெல்லாம் வந்துட்டு என்னாச்சுன்னு கணக்கு கூட வரல. போதை இதை செய்ய முடியாத விஷயத்த சொல்றாங்க. சரி, செய்ய முடிஞ்ச விஷயம் தானே. நீங்க என்ன சொன்னீங்க? கேஸ் விலையை குறைப்போம்னு சொன்னீங்க. யூஎஸ் டாலருக்கு நிகராக இந்திய ரூபாயோட மதிப்பை வந்து அதிகரிப்போம்னு சொன்னீங்க. பெட்ரோல் விலையை குறைப்போம்னு சொன்னீங்க. இதெல்லாம் ஒரு மத்திய அரசு செய்யக்கூடிய விஷயம் தானே. பத்து வருஷமா தொடர்ந்து இருக்கீங்களே, இதுல எதையாவது நீங்க செஞ்சிட்டீங்களா? ஆ செய்ய முடியாத விஷயம்னா என்ன தெரியுமா நீங்க சொன்னீங்க? பதினஞ்சு லட்சம் எல்லாரோட அக்கௌண்ட்லையும் போடக்கூடிய அளவு பணம் இருக்குன்னு தான் நாங்க பேசணும் அப்படிங்கிற மாதிரி அதை நீங்க மாத்திட்டீங்க. ஆனா அவர் ஆல்மோஸ்ட் வந்துட்டு பதினஞ்சு லட்சம் பணத்தை போடுவோங்கிற மாதிரி தான் மக்கள் அதை புரிஞ்சுக்கிட்டாங்க. பின்னாடி அமித்ஷா அவர்கள்ட்ட அதை பத்தி கேட்கும்போது அதெல்லாம் எலெக்ஷன் ஜும்லான்ட்டாரு. இதுல நம்ம மற்ற கட்சியை பத்தி பேசுறோம்.
எந்த மதத்தை அழிக்கணும்னு பாக்குறீங்கன்னா அதுக்கு ஒரு அவுட்ரேஜ் இல்லாத போறது இந்த நாட்டில் தான். நான் அந்த மதத்தையே ஒழிப்பேன், அந்த மதத்தை கம்ப்ளீட்டா நீக்குவேன், அது டெங்கு, அது இது, அது மலேரியா. என்னங்க இந்த நாட்டில் அவுட்ரேஜ்ன்றது இருக்குதா? இந்த வார்த்தை சொன்னதுக்கே நம்ம அவுட்ரேஜ் காட்ட வேண்டாமா?
இந்த ஹாலில் உட்கார்ந்துருக்கிறவங்களே பெரும்பான்மையானவர்கள் அந்த மதத்தை தான். உங்களை டெங்குங்கிறாங்க, உங்களை மலேரியாங்கிறாங்க, நீங்கள் ஒழிங்கணும், உங்களை அழிக்க தான் நான் வந்திருக்கேங்கிறாங்க.
இவங்க வந்து புரிஞ்சுதான் பேசுறாங்களா, புரிஞ்சு திரிச்சு பேசுறாங்களா, இல்லை புரியாம பேசுறாங்களான்னு எனக்கு புரியல. இது நிறைய பேர் இந்த வாதத்தை எடுத்து வைக்கிறாங்க வலதுசாரிகள். அதாவது வாக்கரசியல்ல இருக்கிற ஒரு கட்சியோட முக்கியமான ஆளு, இல்லை வாக்கரசியல்ல இருக்கிற கட்சியோட தலைவர்கள் யாராவது அந்த மாநிலத்திலேயே பெரும்பான்மையா இருக்கிற ஒரு மதத்தோட மக்களை அழிச்சிருவோம், கொன்னுடுவோம் அப்படின்னு பேசிட்டு அவங்கள்ட்ட போய் அவங்க வாக்கு கேட்க முடியுமா? கொஞ்சமாவது மூளை இருக்க யாராவது அதை அது மாதிரி செய்வாங்களா? இவங்க பேசுறது வந்துட்டு அதுல இருக்கிற தவறான சில விஷயங்களை ஒழிக்கணும்னு தான் அவங்க பேசுறாங்க. இது வந்து இங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லா தெரியும், உங்களுக்கு தெரியாம இருக்கலாம். அது சனாதனமும் இந்து மதமும் நீங்க எவ்வளவுதான் முட்டு கொடுத்தாலும் ஒண்ணு கிடையாது. சொல்லப்போனா தமிழர்கள் வந்து இந்துக்களே இல்லை அப்படின்னு ஒரு ஒரு தியரி வந்து சுத்திட்டு இருக்கு. அதுக்குள்ள நம்ம ரொம்ப டீப்பா போக வேணாம். ஆனா சனாதனமும் இந்து மதமும் ஒண்ணு கிடையாது, நிச்சயமா ஒண்ணு கிடையாது.
நாட்டுக்கோசம் கேளுங்க. இந்த நாடு நல்லா முன்னேறணும், நல்ல ஆட்சி இருக்கணும், நம்ம மக்களுக்கு ஒரு டிக்னிட்டியோட வாழ்க்கை இருக்கணும். எப்போ பாரு இன்னொருத்தரோட போட்ட பிச்சையில் நம்ம வாழ வைக்கல, தேவையில்லை. நம்ம நான் சில கட்சிகள் நம்மளை இன்னைக்கு எப்படி டீல் பண்ணுறாங்கன்னா, வெள்ளமா இந்த ஆயிரம் ரூபா எடுத்துக்க, உன் வீடு இடிஞ்சு விழுந்துருச்சா இந்த ஐநூறுரூவா எடுத்துக்க, அந்த மாதிரி கட்சியோட நம்ம அரசு நாடு முன்னேறாதுங்க. தயவு பண்ணி.
படத்திலேயே இதான் ரொம்ப த்ரில்லிங்கான இடம் அப்படிங்கிற மாதிரி வீடியோலயே ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து இதுதான். அதாவது தமிழ்நா தமிழ்நாடு அரசு வந்துட்டு வெள்ளத்துல பாதிக்கப்பட்ட மக்களுக்கு கொடுத்த நிவாரணத் தொகையை வந்து இவங்க பிச்சையோடு ஒப்பிட்டு இருக்காங்க. இப்பதான் ரெண்டு நாள் முன்னாடியே குஷ்பு அவர்கள் வந்து உரிமை தொகையை வந்து பிச்சைன்னு சொன்னாங்க. அதுக்கு பயங்கர பலத்த விமர்சனம் இருந்துச்சு எல்லா தளங்கள்லையும். ஆனா எனக்கு தெரிஞ்சு இப்போ வரைக்கும் அவங்க அதுக்கு வருத்தம் தெரிவிக்கல. இப்போ வந்து அவங்களாவது பரவாயில்ல, சாதாரண ஒரு கட்சியில ஒரு பதவியில இருக்கிற ஆளு, சின்ன ஆளு. இந்தியாவோட நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இப்போ வந்து நிவாரணத் தொகையை வந்து பிச்சையோட ஒப்பிட்டு பேசியிருக்காங்க. இவங்களுக்கெல்லாம் எங்கேருந்து இப்படி தைரியம் வருது என்னன்னு தெரியல. மேபி வந்து அவங்க இது வரைக்கும் மக்களை சந்திச்சு வாக்கு கேட்டு ஆஹ் அதுல ஜெயிச்சு வந்தவங்க இல்லாம ப்ரிவிலேஜில் வந்தவங்கிறதுனால இருக்கலாம். இதுதான் ப்ரிவிலேஜ் பார்வை. அதாவது ஒரு நாட்டோட வளர்ச்சிங்கிறது இல்லை ஒரு பிரச்சனைனா அதுலேருந்து மீள்றதுங்கிறது வந்து அந்த நாட்டில் இருக்கிற எல்லா சமுதாய படிநிலையில இருக்கிற மக்களையும் உள்ளடக்கியதா இருக்கணும். இப்போ நம்மள மாதிரி ஆளுங்களுக்கோ இல்லை இன்னும் பணக்காரவங்களுக்கோ வெள்ளத்தால் அவங்க பாதிக்கப்படும் போது அவங்களுக்கு ஒரு நிவாரண தொகைங்கிறது வந்து தேவையில்லாத ஒரு விஷயமா இருக்கலாம். ஆனா அது தேவைப்படுற மக்கள் தான் இன்னைக்கும் இந்திய நாட்டுல வந்து ஜாஸ்திங்கிற புரிதல் வந்து எப்பதான் இந்த மாதிரி எலைட் அரசியல்வாதிகளுக்கு வரும்னு எனக்கு தெரியல. அவங்களுக்கு வந்து கொடுக்க வேண்டியது வந்து அரசாங்கத்தோட கடமை. அந்த கடமையை தமிழ்நாடு அரசு செஞ்சிருக்கு. அப்படி கொடுத்ததுனாலயே அவங்களுக்கு ஓட்டு கிடைச்சிருமானா கிடையாது. திமுக காரவங்களுக்கு மட்டும்தான் அது கொடுக்குமா?
எல்லா கட்சிக்காரவங்களுக்கும் எல்லா மக்களுக்கும், ஏன் ஓட்டே வந்து போடாம இருக்க இருக்கிறவங்களுக்கும் சேர்த்து தான் அது கொடுக்கும். கொடுக்க வேண்டியது அரசாங்கத்தோட கடமை. கொடுக்காம கடமை தவறுனது நீங்க. இப்படி பிச்சையோட ஒப்பிட்டு பேசியிருக்கிறீங்களே, உங்களால முடிஞ்சா இப்போ ஒரு இருபது தொகுதியா பதினஞ்சு தொகுதியா எங்கேயோ நிற்க போதில்லை பிஜேபி தமிழ்நாட்டில். இதுல ஏதாவது ஒரு தொ- தொகுதியில வந்துட்டு நீங்க இந்த வாட்டி போட்டியிட்டு மக்களை சந்திச்சு இந்த மாதிரிலாம் பேசி ஜெயிச்சிருங்க பார்க்கலாம். ம் அதுக்கு மேல இதுல சொல்றதுக்கு ஒண்ணுமே இல்லை.